Hi viewers, welcome to V V Creations. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, வால்நட்ஸ் எடுத்துக்கிறதுனால, அந்த நட்ஸில் வால்நட்ஸ் இருக்குல்ல, பாதாம், முந்திரி, இது மாதிரி வால்நட்ஸ் இருக்குது. அதை எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்குங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதை வாதுமை கொட்டைன்னு சொல்லுவாங்க, அக்ரூட் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வால்நட்ஸை வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம பிரெயினோட க்ரோத்துக்கும் பிரெயினில் உள்ள செல்ஸோட க்ரோத்துக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட்னு ஒரு கெமிக்கல் ஆசி கெமிக்கல் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம பிரெயினில் பிளட் சர்க்குலேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அது ரெகுலேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் நம்ம மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் இந்த ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அறிவாற்றலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த வால்நட்ஸ் எடுக்கும் போது இந்த மெமரி பவர் வந்து ரொம்பவே அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அறிவாற்றலும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது அல்சைமர் மாதிரி ஞாபக மருதி நோயெல்லாம் பிற்காலத்தில் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த நோய் உள்ளவங்களுக்கு வந்து அந்த நோயோட குறைக்கும் தன்மையும் வந்து இதில் அதிகமாகவே இருக்குது இந்த வால்நட்ஸில். அது மட்டும் இல்லாமல் இதில் எல் ஆர்டினின் அப்படின்னு ஒரு க கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணணும்னா நம்மளோட பிளட் ப்ரெஷர் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அதனால் ஸ்ட்ரோக்கு, ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் ப வரதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் வந்து இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணணும்னா நம்மளோட எல்டிஎல் அப்படிங்கிற பேட் கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணியும் ஹெச்டிஎல் அப்படிங்கிற குட் கொலஸ்ட்ராலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதோட அளவு லெவலை வந்து ரெண்டோட அளவுலையும் எல்டிஎல் ஹெச்டிஎல்லோட அளவையும் வந்து சீராக வச்சுக்கிறதுனால இது நம்ம ஹார்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாகவே இருக்குது இந்த வால்நட்ஸில். அதனால் இந்த பிரெயினையும் பாதுகாப்பாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடி வெயிட்டை ஹெல்த்தியான முறையில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வால்நட்ஸு. இதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குன்னா vitamin B, vitamin B complex, vitamin E, அது மட்டும் இல்லாமல் விட்டமின் பி பி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபோலைட்டும் அதிகமாக இருக்குது. என்னென்ன மினரல்ஸ் அதிகமாக இருக்குன்னா அயன், அதாவது தாதுக்கள் என்னென்ன இருக்குன்னா iron, calcium, magnesium, copper, selenium, zinc, manganese இது போன்ற தாதுக்கள், அதாவது மினரல்ஸும் அதிகமாக இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் பாலிஃபீனால்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இந்த வால்நட்ஸில் வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகம். இதனால் இதில் மட்டும் அது மட்டும் இல்லாமல் காமா டாக்கோஃபெரல் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. அதாவது ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸுக்கு வேதிப்பொருள் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஸ்கின்லாம் சுருக்கங்கள்லாம் சின்ன வயசுலேயே வரும்ல, அதெல்லாம் வந்து தள்ளி போடுறதுக்கும் அந்த சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின்னை க்ளோவாக வச்சுக்கிறதுக்கும் இந்த காமா டாக்கோஃபெரல் வந்து விட்டமின் இ இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட் இருக்குது, அது அமினோ அமிலம் இருக்குது. இந்த ட்ரிப்டோஃபேன் என்ன பண்ணணும்னா அந்த பிரெயினில் செ செரோட்டனின், மெலோட்டனின் அதோட செக்ரேஷனை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் அதோட உற்பத்தியை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் சீராக அதோட செக்ரேஷன் வந்து சீராக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அதனால இது நம்மளோட மன அழுத்தத்தை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும், ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அதை வந்து ஸ்லீப்பிங் நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கும் வந்து இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது டயபெட்டிஸ் வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்குறதுக்கும் தடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு அந்த வால்நட்ஸ் எடுத்துக்கும் போது அந்த டயபெட்டிஸ் அது ரத்த சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லா வகையான நியூட்ரியன்ஸும் அதிகமாக இருக்குது. அதனால இது நம்மளோட ப்ரோனோட போன்ஸோட க்ரோத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் போனில் பெயின்லாம் எலும்புகளோட வளர்ச்சிக்கும், எலும்புல ஏதாவது பெயின்லாம் இருந்துச்சுன்னா மூட்டு வலி அதெல்லாம் இருந்துச்சுனாக்கா அதை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன் டிசீஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டியும் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் நம்ம மூட்டுகளுக்குள்ள வீக்கம் இன்ஃப்ளமேஷன்லாம் இருந்துச்சுனாக்கா, மூட்டு வீக்கம், கால்லாம் வீக்கம் இருந்துச்சுன்னா அதோட ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த வால்நட்ஸ் எடுத்துக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்சி லேடிஸ் வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்க வந்து இந்த வால்நட்ஸ் எடுத்துக்கும் போது வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா கருவனோட குழந்தையோட கண் வளர்ச்சி, கண்களோட வளர்ச்சிக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிரெயினோட மூளையோட வளர்ச்சிக்கும் பிரெயின் க்ரோத்துக்கும் இந்த வால்நட்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க இந்த வால்நட்ஸ் எடுத்துக்கும் போது. அது ஒரு பெர் டேக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம்னா பெர் டேக்கு செவன் வரையும் இந்த வால்நட்ஸ் வந்து அவங்க டெய்லியுமே எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த வால்நட்ஸை வந்து பெரியவங்களிருந்து குழந்தைகளை வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கும் போது நம்மளோட பிரெயின், குழந்தைங்களோட பிரெயின் க்ரோத்துக்கும் அவங்க எக்ஸாமுக்கு படிக்கிற குழந்தைங்களோட மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வால்நட்ஸை பற்றி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். யூஸ்ஃபுல்லான பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank you.